ஹாய் கைஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேஸ்மெண்ட் 1.5 காங்கிரீட்டை பற்றி பார்க்க போகிறோம். பேஸ்மெண்ட் 1.5 காங்கிரீட்டை போகிறதுக்கு முன்னாடி Earth rammer வச்சு நம்ம வந்து காம்பேக்ட் பண்ணுறோம். இந்த Earth rammer கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 7 டன்னு. இது என்ன பண்ணணுன்னா, இந்த பேஸ்மெண்ட்டில் மண் கொட்டி நம்ம தண்ணி விட்டு கூராட்டியிருப்போம்ல, கூராட்டும் போது எல்லா இடமும் வந்துட்டு சரியாக வந்துட்டு மண் வந்துட்டு பேக்காக இருக்குமா ஆகாதான்னு சொல்லிட்டு நமக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா, இந்த Earth rammer போடும்போது பார்த்திங்கன்னா ஈவனாக பாருங்கள். இந்த Earth rammer எல்லா இடத்துலையும் ஓட்டும் போது ஈவனாக 7 டன் லோடு கொடுக்கும் போது நல்லா காம்பேக்ட் ஆகிடும். ஆக்சுவலாக நான் பேஸ்மெண்ட் லெவலில் இருக்குது பாருங்கள். Earth rammer போட்டு ஒரு 2-3 இன்ச்சு கூட இறங்காமல் இருக்குது. ஏன்னா மேலே இருக்கிற அந்த வந்து சர்ஃபேஸ் வந்து ரொம்ப காஞ்சி போயிடுச்சு, அதனால வந்துட்டு இறங்கலை. நம்ம என்ன பண்ணோம் பார்த்திங்கன்னா, இந்த லெவலில் வந்துட்டு 1.5 போடக்கூடாது. 1.5யோட திக்னஸ் பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 5 to 6 இன்ச்சாவது வந்துட்டு இருக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இந்த நமக்கு தேவையான அளவு வரையும் இந்த 6 இன்ச்சுக்கு வந்துட்டு இந்த மண்ணெல்லாம் வந்துட்டு எடுத்துடுறேன். எடுத்துட்டு திருப்பியும் வந்துட்டு இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அது மேலே Earth rammer ஓட்டி காங்கிரீட் போட போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் எதனாலனா நம்ம அது மேலேயே போட்டுடலாம். கல் வரியை சைடில் அடுக்கி அதெல்லாம் போடுறது வந்துட்டு கரெக்டான மெத்தடு கிடையாது. இந்த 5 இன்ச்சு திக்னஸில் மினிமம் நம்ம போட்டால் தான் அந்த கல்லெல்லாம் வந்துட்டு பேத்துட்டு வராமல் இருக்கும். இல்லைனா சீக்கிரம் ஒரு இன்ச், ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு ஒரு லேயரில் போடுவாங்க. அது மேலே போட்டால் நம்ம ரூஃப் ஓட்டும் போது முட்டு கொடுக்குறோம் தெரியுமா, முட்டுகளி நம்ம நவுத்தும் போதே கல்லெல்லாம் பேத்துட்டு வந்துடும். அது நமக்கு வந்துட்டு
சாப்பிடாத பேசுதான்.
இப்போ கீழே இருக்க மண்ணெலாம் வந்துட்டு ஈரமாக இருக்கும், ஈரமாக இருக்குது. அதனால தான் வந்துட்டு இந்த Earth rammer பிடிச்சி ஓடுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதேமாதிரி ஈவன் சர்ஃபேஸாக நம்ம இது பண்ண பிறகு 1.5 இன்ச்சு போல் எம்சண்டை கொட்டிக்கிட்டோம். அண்ட் எம்சண்டை கொட்டி அதுக்கு மேலே வந்துட்டு Earth rammer ஓட்டு ஓட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்துட்டு 1.5 காங்கிரீட்டை போட ஆரம்பித்தோம். அந்த பேஸ்மெண்ட்டு பெல்ட் இருக்குங்களே, அந்த ஈவனுக்கு வந்துட்டு கயிறு கட்டி குத்துக்கல் செங்கற்களை வச்சு, ஏன்னா ஈவன் சர்ஃபேஸாக வரதுக்கு ஃபியூச்சரில் நமக்கு வந்து டைல்ஸ் போடும் போது வந்துட்டு லெவல் மாறி அப்போதைக்கே வந்துட்டு கலவை வந்துட்டு அதிகமாக போயிடும். அதனால லெவலுக்காக வந்துட்டு ஈவன் பண்ணி போகிறோம். ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ டைல்ஸு போடும் போது வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு மண் சிமெண்ட்டெல்லாம் வேஸ்ட் ஆகிறது வந்துட்டு கம்மி பண்ணலாம். அதுக்காக தான்.
போட்டுட்டு நம்ம வந்துட்டு பிசிசி போட்டு கூட்டிடுறோம். அவ்வளோதான். Thank you.